Welcome to T N P S C small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இந்த எக்ஸாம் தள்ளி போகுமா போகாதான்ற ஆசிலேஷன் நிறையாவே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம அதை மறந்துட்டு படிக்கணும், தள்ளி போனாலும் சரி போகலனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு படித்தாலுமே அது என்னமோ உள்ள உள்ள அந்த தாட்டு எங்கனோ ஒரு ஓரத்தில் இருந்துகிட்டே தான் இருக்குது. எக்ஸாம் தள்ளி போகுமோ தள்ளி போகாதா அப்படின்ற அந்த எண்ணம் அப்பப்போ வந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா இந்த டிஆர்பி வந்து சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ நமக்கு வந்து தள்ளி போகாது, திட்டமிட்ட தேதியில் வந்து எக்ஸாம் நாங்கள் வைப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதை சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷெட்யூல் போட்டு நம்ம படிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை தள்ளி போகும் அப்படின்றத நாங்கள் வந்து அதை ஆலோசித்து சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி அது எதுனாலும் தள்ளி போனாலும் சரி போகலாட்டினாலும் சரி ரெண்டில் எது எதுனாலும் வந்து சொல்லலாம். நாங்கள் தள்ளி போகும் அப்படின்றத நாங்கள் பின்னாடி தேதி அறிவிக்கிறோம், நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னாலும் நம்ம கொஞ்சம் மட்டும் யோசிக்கலாம். இல்லை தள்ளி போகாது, நாங்கள் திட்டமிட்ட தேதியில் வைக்க தான் போகிறோம் அப்படின்றத சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகாது. அதை சொன்னாலும் சரி நம்மளால் இவ்வளோ தான் இவ்வளோ போர்ஷன் தான் படிக்க முடியும், இந்த டேட்டுக்குள்ளே இவ்வளோ தான் படிக்க முடியும், எது எது இம்பார்ட்டண்ட்டோ அதை மட்டும் படிச்சுக்கலாம் அப்படின்ற தாட் வரும். அதை பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிக்கலாம். ஆனால் வந்து என்ன தான் நம்ம நினச்சாலும் நம்மளும் ஒரு ஹியூமன் பீயிங் தானே, நமக்கும் அந்த அந்த தாட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன சொல்லுவாங்க, இது இந்த கேஸை போடாமல் இருந்திருந்தா கூட நம்ம போட்ட ஷெட்யூல் படி பேசாமல் போயிருந்துருக்கலாம். இதை போட்டதுக்கப்புறம் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஓரத்தில் அந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது, தள்ளி போகுமா போகாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து தள்ளி போச்சு அப்படின்னா டெட்டு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இடிக்கும். அப்புறம் யூஜி டிஆர்பிக்கு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் இடிக்கும். அப்புறம் இனி ஒரு விஷயம் வந்து தள்ளி போகுமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காகவே தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு வகையில் நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. தள்ளி போச்சு அப்படின்னா இவங்க வந்து இப்போ ஆட்சியை விட்டு போக போகிற டைமு, அது இல்லாமல் இவங்களுக்கு நிறையாவே இப்போ ப்ரெஷர் இருக்குது. விஜயோட என்ட்ரன்ஸ்னால வந்துட்டு நிறைய ப்ரெஷர் இருக்குது. அதனால் நம்ம வந்து போட்டே ஆகணும் டீச்சர்ஸ் வந்து அப்படின்ற எண்ணத்தில் இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம எக்ஸாமை தள்ளி போட்டால் வந்து நம்ம ஆட்சி முடிகிறதுக்குள்ளே ஒரு பல்காக ஒரு ஒரு விஷயத்த பண்ணணும், இத்தனை டீச்சர்ஸ் போட்டோம் அப்படின்னு பெருமைக்காகவாத சொல்கிறதுக்காகவாது எக்ஸாம் வைக்கணும்ல. அதனால் வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம் இருக்குது. அட் the same time வந்து நிறைய பேர் கோரிக்கை வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த கோரிக்கையை ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி. ஆனால் தள்ளி போக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஆனால் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, கோரிக்கை வந்து அதிகமாக வலுக்குது. ஏன்னா நிறைய கமெண்ட் செக்ஷன் பார்த்தோன்னா எல்லாருமே தள்ளி போனால் நல்லாயிருக்கும், தள்ளி போ சிலர்லாம் அந்த டிசம்பர் வரைக்கும் போட்டோம் அப்படின்றாங்க. டிசம்பர் வரைக்கும்லாம் போச்சுன்னா எக்ஸாமே நடக்குமான்றதே டவுட்டு தான். அந்த மாதிரி தான் ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது. அவங்க சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஆனுவல் பிளானில் சொல்லியிருந்தாங்கல்ல டென்டேட்டிவாக, அந்த மாதிரி நவம்பரில் இருந்தாலும் ஓகே தான். ரொம்ப தள்ளி போனாலும் நமக்கு தான் ஆபத்து. அதனால் வந்து மேக்ஸிமம் வைக்க தான் ட்ரை பண்ணுவாங்கன்னு தெரியுது. இருந்தாலும் தள்ளி போனால் நல்லாயிருக்கும். மூளைக்கும் இந்த மனசுக்கும் சண்டை மாதிரி தான் போயிட்டு இருக்குது. பார்க்கலாம் எப்படி சொல்கிறாங்கன்னு.